بسم الله الرحمن الرحيم.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
بسم الله الرحمن الرحيم. <clears throat> الحمد لله معز من أطاعه واتقاه، ومذل من خالف أمره وعصاه. أحمد ربي وأشكره وأتوب إليه وأستغفره، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. فإن أحسن الحديث كتاب الله، وخير الهدى هدى محمد بن عبد الله صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله عز وجل: وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வுடைய பெயர்நாமம் கொண்டு இந்த இஜ்திமாவுடைய ஆரம்ப உரையை ஆரம்பிக்கின்றேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அந்த அல்லாஹ் தஆலா எந்த நேர்வழியை அவன் படைத்த மனிதர்களுக்கு பின்பற்ற வேண்டும் என்று கடமையாக்கினானோ அந்த நேர்வழியை தூய வடிவிலே அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆனிலே கூறிய அடிப்படையிலும் அவனுடைய தூதர் மூலமாக அல்லாஹ் தஆலா இந்த மக்களுக்கு எடுத்து வைத்த அடிப்படையிலும் சரியான கொள்கையை, தெளிவான கொள்கையை, கலப்படமில்லாத கொள்கையை, சந்தேகங்கள் தீர்ந்த கொள்கையை எத்தி வைக்க வேண்டும், மக்கள் மத்தியிலே பரப்ப வேண்டும். சுமார் பல தசாப்தங்களுக்கு முன்னால் உலகத்திலே எந்த இடத்திற்கு சென்றாலும் ஷிர்குடைய அடையாளங்கள் கலந்திருந்த ஒரு காலம் தாண்டி, குறிப்பாக இலங்கையிலும் தௌஹீதுடைய சரியான வடிவம், ஏகத்துவத்துடைய சரியான வடிவம் மழுங்கி இருந்த காலம் தாண்டி இன்று சந்தேகங்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு தௌஹீதுடைய எழுச்சி நாடளாவிய ரீதியில் பரவி இருக்கக்கூடிய இந்த காலத்திலே இஜ்திமாக்கள் என்று, மார்க்க சொற்பொழிவுகள் என்று எவ்வளவுதான் நிகழ்ச்சிகள் போட்டு மக்களை அழைத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அலை அலையாக மார்க்கத்தை படிப்பதற்கு மக்களுடைய ஆர்வம் வெளிப்படையாக விளங்குவதை நாங்கள் பார்க்கலாம். இந்த கிராமத்திலே, பரகதனி என்று சொல்லப்படக்கூடிய இந்த கிராமத்திலே நீங்கள் அனைவரும் அறிந்த அந்த தௌஹீதுடைய வரலாறு உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு வரலாறாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு இந்த கிராமத்திலே வாழ்ந்த ஒரு வாலிபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் அவர் மார்க்க கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கெல்லாம் பிரயாணம் செய்து மதீனமா நகரத்தை சென்றடைந்து அங்கே தூய இஸ்லாமிய கொள்கையை மாபெரும் அறிஞர்களுடைய அவைகளிலே அமர்ந்து கற்றுவிட்டு வந்த ஒரு வாலிபர் தான் அப்துல் ஹமீத் அல் பக்ரி ரஹிமஹுல்லா என்று சொல்லப்படக்கூடிய ஜம்இய்யத்து அன்சாரி சுன்னத்துல் முஹம்மதியாவுடைய இஸ்தாபக தலைவர். அவர் சத்தியத்தை படித்தது மாத்திரமல்லாமல் அந்த சத்தியத்தை இந்த இருளே இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு எத்தி வைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய இந்த ஏகத்துவ அந்த நாதம் மழுங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அதிகமான விடயங்கள் மக்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே புகுந்திருந்த காலகட்டத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை ஓரம் கட்டிவிட்டு சுன்னத் அல்லாத விடயங்களை, பிதத்துகளை மார்க்கம் என்ற அடிப்படையிலே மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே கலந்து கொண்டு தேவையில்லாத நேரங்களை வீணடித்துக் கொண்டிருந்த காலத்திலே அவர் படித்த சத்தியத்தை படித்துவிட்டு அவர் பிறந்த ஊருக்கு வந்து முதலாவதாக அவருடைய குடும்பத்தவர்களையும் அதன் பின்னால் ஊர் மக்களையும் இந்த சத்தியத்தின் பால் அழைத்தது மாத்திரமல்லாமல் அவருடைய காலத்திலேயே கிழக்கிலங்கை, இலங்கையுடைய வடமாகாணம் போன்ற எல்லைகளுக்கெல்லாம் அவருடைய அந்த அழைப்பு, சத்திய அழைப்பு அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவர் மூலமாகவும் அவருடன் தோளுடன் தோளிருந்த அந்த தௌஹீதுடைய துஆத்கள் மூலமாகவும் சத்தியம் சென்றடைந்து இன்று எந்த அளவுக்கு என்று சொன்னால், குறிப்பாக பரகஹதனிய கிராமத்திலே ஒரு ஏகத்துவ எழுச்சியுடைய மாநாடு நடைபெறும் என்று சொன்னால் அனைத்து ஊர் மக்களும் ஜமாஅத்து பேதமின்றி அனைத்து ஊர் மக்களும் இந்த சத்திய கொள்கைக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிலே இருந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். பரகஹதனியுடைய இரண்டு ஜமாத்துகள் என்று சொல்லப்படுவது தௌஹீதுடைய அழைப்புக்கு முன்னால் இருந்த இரண்டு ஜமாத்துகள், இரண்டு பள்ளிகள் தௌஹீதுடைய அழைப்புக்கு முன்னரேயே இருந்தது. அந்த நிலை மாத்திரம்தான் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றதை அல்லாமல் தௌஹீதுக்கு எதிரான எந்த விதமான நிகழ்ச்சிகளோ எந்த விதமான ஏற்பாடுகளோ இந்த ஊரிலே சில வருடங்களுக்கு முன்பிருந்து நடக்காமல் இருப்பது இந்த தௌஹீதுடைய வெற்றியை இன்னும் ஆணித்தரமாக எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. இங்கே நான் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், இப்படிப்பட்ட வெற்றியை அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான் என்று சொன்னால் அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதிலே முதலாவது காரணம், நான் இங்கே நான்கு காரணங்களை பற்றி குறிப்பிட இருக்கின்றேன். அதிலே முதலாவது காரணம், அல்லாஹ்வுடைய கிருபையும் அவனுடைய உதவியும் மாத்திரம்தான் இந்த தௌஹீதுடைய இந்த எழுச்சிக்கு முதல் காரணமாக இருந்திருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கலாம். ஒரு கார் இருளிலே ஒரு வெளிச்சம் பரவுகின்றது என்று சொன்னால் அந்த வெளிச்சத்திற்கு அல்லாஹ் தாலாவுடைய உதவிதான் கட்டாயம் தேவை. ஆம், அல்லாஹ் தாலாவின் மீது ஈமான் கொண்ட நெஞ்சங்கள், வாலிபர்கள், அழைப்பாளர்கள், ஏன் அழைக்கப்படக்கூடிய மக்கள் என்று அனைவருடைய உதவிக்கும் அல்லாஹ்வுடைய உதவி இல்லாவிட்டால் ஒன்றையும் எங்களுக்கு சாதிக்க முடியாது. சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடிய மூமின்களுடைய வார்த்தைகளை அல்லாஹ் தாலா எங்களுக்கு குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றான். அவர்கள் கூறுவார்கள், வகாலுல் ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அவன் தான் எங்களுக்கு இந்த நேர்வழியை தந்தான்.
வக்காலுல் ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நேர்வழியை காட்டவில்லை என்று சொன்னால் எங்களுக்கு இந்த நேர்வழியிலே இருக்க முடியாது, நாங்கள் வழி தவறி சென்றிருப்போம் என்று அந்த மூமின்கள் மறுமை நாளையிலே சுவர்க்கத்தில் நுழையும் பொழுது அவர்கள் கூறுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகின்றார். ஆகவே இந்த அல்லாஹ்வுடைய உதவியும் கிருபையும் எங்களுக்கு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய தியாகமும் இருக்க வேண்டும். நாங்கள் அல்லாஹ்வை புகழ வேண்டும். எங்களுக்கு இந்த சத்தியம் கிடைத்தது எங்களுடைய மனத்தெளிவின் காரணத்தினால் அல்ல, மாறாக உள்ளங்களை அவனுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏகவல்ல நாயன் அல்லாஹ் தாலாவுடைய அந்த கிருபையின் காரணத்தினால் தான் நாங்கள் நேர்வழியிலே இருக்கின்றோம் என்று நாங்கள் அந்த ஏகவல்ல நாயன் ரஹ்மானை அடிக்கடி நாங்கள் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக நாங்கள் இன்று மூளை சலவை செய்யப்படக்கூடிய ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அசத்தியங்கள் சத்தியத்துடைய ஆதாரங்களை காட்டி, குர்ஆனை காட்டி, சஹீஹுல் புகாரியை காட்டி அசத்தியங்கள் பரப்பப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். ஏன் ஷியாக்களும் கூட புகாரிலே வரக்கூடிய ஹதீஸ்களை தான் காட்டுகின்றார்கள். கருத்துக்களை அப்படியே தடம் புரண்டு செல்லக்கூடிய விளக்கங்களிலே ஓடவிடுகின்றார்கள். அவர்களுக்கு வேண்டிய அடிப்படையிலே அரபி வார்த்தைகளை மொழிபெயர்க்கின்றார்கள். இப்படி ஷியாக்கள் தொடக்கம் யாரெல்லாம் சத்தியத்திலிருந்து தடம் புரண்டு செல்கின்றார்களோ அவர்கள் சந்தேகங்களை இந்த இஸ்லாமிய நெறிமுறை பரப்பக்கூடிய இந்த மூலாதாரங்கள் அவைகளை தூக்கி பிடித்துக் கொண்டுதான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த அலைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட இஸ்லாமிய சொற்பொழிவுகள் நடத்தப்படக்கூடிய, சந்தேகங்களை களையக்கூடிய இப்படிப்பட்ட மாநாடுகள் அவசியம் தேவை. அதற்கான வேண்டிய சமூகம் அளிக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அவசியம் அதிகரிக்கப்பட வேண்டும். இரண்டாவது, இந்த சத்தியம் வளரக்கூடிய காரணங்களில் ஒன்றுதான் அந்த சத்தியத்திற்கு இருக்கக்கூடிய அந்த இயற்கை தன்மை. இஸ்லாத்துடைய தூய கொள்கை என்று சொல்வது மிகவும் கஷ்டமான ஒரு கொள்கை கிடையாது, தியரிகள் உள்ள கொள்கை கிடையாது, கஷ்டமான தத்துவங்கள் பெருகிய கொள்கைகள் கிடையாது. மாறாக இஸ்லாத்துடைய தூய அகீதா தௌஹீத் என்று சொல்வது மிகவும் இலேசா இலகுவான ஒரு கொள்கையாக இருக்கின்றது. அல்லாஹ்வை தவிர வேறு ஒருவனுக்கும் நான் சிரம் சாய்க்க மாட்டேன். என்னுடைய வணக்கத்திலே அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நான் எந்த ஒரு பங்கையும் கொடுக்க மாட்டேன். நான் பின்பற்றுவதென்று சொன்னால் இபாதத்துகளிலே அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை மாத்திரமே தேடி கண்டுபிடித்து நான் பின்பற்றுவேன். இதுதான் சுருக்கமான தூய கொள்கை.
எந்த விதமான தத்துவங்களோ அல்லது தியரிகளோ நிறைந்த கொள்கை கிடையாது. ஆகவே இந்த இயற்கையான கொள்கையை விளங்கக்கூடிய மனங்களைத்தான் அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றார். எந்த ஒரு சிந்தனை தூய சிந்தனையாக இருக்கின்றதோ, எந்த ஒரு மனிதனுடைய மனம் தூய மனமாக இருக்கின்றதோ, அது இந்த இலகுவான கொள்கையை உடனடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தளத்தில் தான் அல்லாஹ் தாலா படைத்திருக்கின்றான். ஆகவே இந்த இயற்கை கொள்கையுடைய இந்த இலகுவான வடிவமும் இந்த கொள்கை பரவுவதற்கு காரணமாக இருக்கின்றது. அதே போன்று மூன்றாவது காரணம் அழைப்பாளர்களும் அழைக்கப்படக்கூடிய மக்களுடைய தியாகங்களும். அல்லாஹ் தாலா நான் மேலே ஓதி காட்டிய அந்த குர்ஆன் வசனத்திலே குறிப்பிடும் பொழுது இந்த சத்தியத்தை மார்க்கத்தை படிக்கக்கூடிய அழைப்பாளர்கள் இருக்க வேண்டும், கற்கக்கூடிய மாணவர்கள் இருக்க வேண்டும். அவர்கள் இந்த மார்க்கத்தை மார்க்கம் போதிக்கப்படக்கூடிய இடங்களுக்கு சென்று கற்றுக்கொண்டு வந்து அவர்களுடைய சகோதரர்களுக்கு அவர்களுடைய சமுதாயத்திற்கு அவர்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ் தாலா சூரத்து தௌபாவுடைய நூற்றி இருபத்தி இரண்டாவது வசனத்திலே குறிப்பிடும் பொழுது வமா கானல் முஃமினூன லியன்ஃபிரு காஃபா, மூமின்கள் அனைவரும் வெளிக்கிளம்பி சென்று அவர்களுக்கு மார்க்கத்தை படிக்க முடியாது. மாறாக ஃபலவுலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபா, ஒவ்வொரு சமுதாயத்துடைய பகுதியினரிலிருந்தும் சில நபர்கள் சில மக்கள் விலக்கிளம்பி சென்று லியதஃபக்கஹு ஃபித்தீன், மார்க்கத்தை படிப்பதற்காக வேண்டி அவர்கள் வெளிக்கிளம்பி சென்று வலியுந்திரு கௌமஹும் இதா ரஜஉ இலைஹிம் லஅல்லஹும் யஹ்தரூன், அந்த மக்கள் எச்சரிக்கக்கூடிய அந்த அழைப்பாளர்கள் வந்து எச்சரிக்கும் பொழுது படிப்பினை பெறுவார்கள் என்ற நோக்கிலே அவர்கள் அந்த சமுதாயத்திடம் திரும்பி வந்து மார்க்கத்தை போதிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அப்படி இருக்க வேண்டாமா என்பதாக அல்லாஹ் தஆலா எங்களுக்கு குறிப்பிடுகின்றான். அந்த தொழிலைத்தான் அப்துல் ஹமீத் அல் பக்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் மதீனாவுக்கு சென்று அவர்கள் பெற்ற அந்த கொள்கையை இங்கே வந்து தனிமையாக இருந்து கஷ்டப்பட்டு ஒரு குழுவை உருவாக்கி இந்த ஊரிலே மாத்திரமல்லாமல் இந்த நாட்டுடைய நாலா புறங்களுக்கும் அதை கொண்டு செல்வதற்கு அவர்கள் முயற்சித்தார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். அதே போன்று இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடும் பொழுது இந்த அழைப்பாளர்கள் அழைக்கப்படக்கூடிய மக்கள் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிடும் பொழுது குன்தும் ஹைரா உம்மத்தின், இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். நீங்கள் ஒரு நல்ல கூட்டமாக இருக்கின்றீர்கள்.
ஏன்? குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப், நீங்கள் நல்லதை கொண்டு ஏவுகின்றீர்கள், வதன்ஹவுன அனில் முன்கர், தீயதை தடுக்கின்றீர்கள், வதுமினூன பில்லாஹ், இதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய ஈமானையும் பரிபூரணம் செய்து கொண்டு அல்லாஹ்வை நீங்கள் நம்புகின்றீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட தஅவாவுக்கு தாவுன் பண்ணக்கூடிய, ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய, பதிலளிக்கக்கூடிய, அதிலே ஈடுபடக்கூடிய மக்களை அல்லாஹ் தஆலா சிறந்தவர்கள். ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களிலேயே உருவாக்கப்பட்ட சமுதாயங்களிலேயே சிறந்த சமுதாயம் என்பதாக அல்லாஹ் தஆலா வியாபித்து கூறுவதை நாங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு ஒரு சுபசோபனம் கூறி என்னுடைய இந்த உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். இந்த மார்க்க கல்வியை கற்பதற்காக வேண்டி வரக்கூடிய மக்கள், அது மதுரசாக்களாக போகக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம், யூனிவர்சிட்டிகளுக்கு போகக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம், ஏன் இப்படிப்பட்ட ஓரிரு நாள் நடக்கக்கூடிய இந்த இஜ்திமாவுக்கு, இந்த கல்வியை போதிக்கக்கூடிய இடங்களுக்கு வரக்கூடிய நீங்களாக இருக்கலாம். நீங்கள் அனைவரும் இந்த கல்வியை படிப்பதற்காக வேண்டி வந்த அந்த நல்ல கூட்டத்திலே அடங்கக்கூடியவர்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே, முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன், யாரொருவர் அறிவை தேடி ஒரு பிரயாணத்தை மேற்கொள்கின்றாரோ, சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா, அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அவருக்கு சுவர்க்கத்துடைய பயணத்தை இலகுவாக்கி கொடுக்கின்றான் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபசோபனம் சொல்கின்றார்கள். மீண்டும் ஒரு பெரிய ஹதீஸ், அதிலே தொடர்ந்து சொல்கின்றார்கள், எங்களை பற்றி சொல்கின்றார்கள், வமஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லா, அல்லாஹ்வுடைய மாளிகைகளில் ஒரு மாளிகையிலே எந்த ஒரு கூட்டமும் ஒன்று கூடி யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதங்களை ஓதி, வயததாரசூனஹு, அதை படிக்கிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சுபசோரம் சொல்கின்றான். அவர்களுக்கு என்ன? இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அவர்களுக்கு நிம்மதி இறங்குகின்றது. நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை என்று ஓடோடி செல்கின்றோம். இன்னொரு விழாக்களுக்கு எங்களுடைய குடும்பங்களை நாங்கள் கூட்டிச் செல்கின்றோம், கேளிக்கையில் நடக்கக்கூடிய இடங்களுக்கு கூட்டிச் செல்கின்றோம், நிம்மதியை தேடி ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் என்று சொல்கின்றோம், ஒரு ரிலாக்ஸ் என்று சொல்கின்றோம். அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், அல்லாஹ்வுடைய வேதம் ஓதப்படக்கூடிய படிக்கப்படக்கூடிய இடங்களுக்கு வந்தால் நசலத் அலைஹிமுஸ் சக்கீனா, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சக்கீனா என்று சொல்லப்படக்கூடிய அமைதியை இறக்குகின்றான். அது மாத்திரமல்ல, வகசியத்துஹுமுர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய அருள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றது. வஹஃபத்துஹுமுல் மலாயிகா, அல்லாஹ் தஆலாவுடைய படையாகி அந்த மலக்குமார்கள் எங்களை சூழ இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹு, அல்லாஹ் தஆலா அவனுடைய சன்னிதானத்திலே எங்களை பற்றி பேசுகின்றான் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இன்னொரு முறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து, அண்மையிலே இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து வெளிக்கிளம்பி பள்ளிக்குள் வருகின்றார்கள். இந்த ஹதீஸ் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்றது. வரும் பொழுது சஹாபாக்கள் கூட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது கேட்கின்றார்கள், மா அஜ்லசக்கும், உங்களை அமர்த்தியது எது இந்த பள்ளியிலே என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், ஜலஸ்னா நத்குருல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வை துதிப்பதற்காக வேண்டி நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். அது மாத்திரமில்ல, வனஹ்மதுஹு அலா மா ஹதானா லிஹாதல் இஸ்லாம், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் பால் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு வழிகாட்டினானே, அதற்காக வேண்டி நாங்கள் அவனை புகழ்வதற்காக வேண்டி நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் என்று கூறிய சந்தர்ப்பத்திலே நபி அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹு அல்லாஹி மா அஜ்லசக்கும் இல்லாதாக், இதை தவிர வேறொன்றும் உங்களை இங்கே அமர அமர வைக்கவில்லையா என்று கேட்ட சந்தர்ப்பத்திலே சஹாபாக்கள் பதிலளிக்கின்றார்கள், ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே, இது அல்லாமல் நாங்கள் வேறு எந்த ஒரு நோக்கத்திற்காக வேண்டியும், பிசினஸுக்காக வேண்டியோ அல்லது சமுதாய வேலைகளுக்காக வேண்டியோ அரசியலுக்காக வேண்டியோ விளையாட்டு நிகழ்ச்சிகளுக்காக வேண்டியோ நாங்கள் அமரவில்லை. எங்களை அமர வைத்தது அல்லாஹ்வை துதிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த தூய மார்க்கத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றானே, அதற்காக வேண்டி நான் அவனை அவர்களை அவனை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி. அப்பொழுது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நான் உங்களை சத்தியம் செய்ய வைத்தேனே, நீங்கள் உங்கள் மீது நான் சந்தேகப்பட்டு சத்தியம் செய்ய வைக்கவில்லை, மாறாக வலாக்கின் ஜாஅனி ஜிப்ரீல், ஜிப்ரீல் என்னிடம் வந்து ஃபஅக்பரனி, என்னிடம் கூறினார், இன்னல்லாஹ யுபாஹி பிக்குமுல் மலாயிகா, அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடம் உங்களை மிகவும் விசேடமாக உங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றான். அதை ஜிப்ரீல் எனக்கு வந்து அறிவித்தார். அந்த கூட்டம் எது என்பதை பார்க்கத்தான் நான் வெளியே வந்தேன் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். இன்னொரு ஹதீஸ், இதை கூறி முடித்துக் கொள்கிறேன். ஒரு முறை நபி அவர்கள் பள்ளியிலே அமர்ந்து பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மூன்று நபர்கள் அந்த பள்ளிக்கு வந்து இரண்டு பேர் அந்த அவையிலே வந்து அமர்ந்து விட்டார்கள். ஒருவர் பார்த்தார், அந்த இருவரிலே ஒருவர் அந்த அவையிலே ஒரு இடம் இருந்தது, இடைவெளி, அதிலே வந்து அமர்ந்து விட்டார். இன்னொருவர் வெட்கப்பட்டு மஜ்லிஸிலே கடைசியிலே அமர்ந்தார். மூன்றாவது நபர் வெளியிலே சென்று விட்டார். நபி அவர்கள் பாடத்தை முடித்துவிட்டு கூறினார்கள், இந்த மூன்று பேருடைய கதையை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்று கூறிவிட்டு கூறினார்கள். அந்த மூன்று பேரிலே முதலாவவர் அல்லாஹ்வின் பால் தன்னை சேர்த்து கொண்டார், அல்லாஹ்வுடைய மஜ்லிஸிலே அமர்ந்து கொண்டார். அல்லாஹ் தஆலா அவரை சேர்த்து கொண்டான், அவருக்கு அபயம் அளித்தான், பாதுகாப்பு அளித்தான் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். இரண்டாவது நபர் வெட்கப்பட்டு ஓரத்திலே அமர்ந்தார், அல்லாஹ்வும் அவரை பார்த்து வெட்கப்படுகின்றான் என்று கூறினார்கள். மூன்றாவது நபர் அல்லாஹ்வுடைய இந்த அருள் சூழப்பட்ட இதிலே அமராமல் புறக்கணித்து சென்று விட்டார். அல்லாஹ் தாலாவும் அவரை புறக்கணித்து விட்டார் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸுக்கு இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் தலைப்பிடும் பொழுது கூறுகின்றார்கள், திக்ரு அமானில்லாஹி லிமன் ஹதரல் மஜ்லிஸ். அல்லாஹ்வுடைய இந்த மார்க்க உபன்யாசங்கள் நடக்கப்படக்கூடிய மஜ்லிஸிலே அமரக்கூடியவருக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கின்றது என்ற தலைப்பிட்டு அங்கே எங்களுக்கு இந்த ஹதீஸை போட்டு காட்டுகின்றார்கள். ஏன்? யார் அல்லாஹ்வை அல்லாஹ்விடம் தஞ்சம் புகுகின்றானோ அல்லாஹ் தஆலா அவனுக்கு அபயம் அளிக்கின்றான் என்ற விடயம் இந்த ஹதீஸிலிருந்து கிடைப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே வந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் ஒரு நல்ல நோக்கத்திலே வந்திருக்கின்றீர்கள். தங்களுடைய மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே வந்திருக்கின்றீர்கள். எங்களுடைய வாழ்க்கை பக்கங்களிலே என்னென்ன திருத்தப்பட வேண்டிய விடயங்கள் இருக்கின்றது என்பதை கண்டு அவைகளை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற நன்னோக்கிலே வந்திருக்கின்றீர்கள். ஆகவே உங்களை நாங்கள் எங்களுடைய ஜமாஅத் அன்சார் சுன்னத்துல் முஹம்மதியாவுடைய நிர்வாகம் சார்பாகவும், ஜாமிஉ தௌஹீத் ஜும்மா பள்ளிவாசலுடைய நிர்வாகம் சார்பாகவும், பரகஹதனிய மக்களுடைய மக்கள் சார்பாகவும் உங்களை வருக வருக என அழைத்து இந்த நிகழ்ச்சி முடியும் வரைக்கும் சில வேளை சில குறைபாடுகள் இருக்கலாம், அவைகளை பொறுத்து கொண்டு இந்த தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா நல்ல விடயங்களுக்காக வேண்டி நீங்கள் ஒருவருக்கொருவர் நீங்கள் ஒத்துழைப்பாக இருந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சி முடியும் வரைக்கும் ஏற்பாட்டாளர்கள் ஏற்பாடு செய்த அடிப்படையிலே அமர்ந்து இவைகளை நீங்கள் செவிமடுத்து அதிலிருந்து குறிப்பாக முக்கியமாக அடைய முடியுமான அனைத்து பிரயோசனங்களையும் நீங்கள் அடைந்து உங்களுடைய வாழ்க்கையிலே திருத்தப்பட வேண்டிய பக்கங்களை திருத்திக் கொண்டு அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுதோ தூய இஸ்லாத்திலே நாங்கள் வாழ்ந்து மரணித்த மக்களாக நாங்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு இந்த நிகழ்ச்சியையும் ஒரு காரணமாக நாங்கள் எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய கிருபையை இருளிலும் பெற்ற மக்களாக நாங்கள் மாறுவோம். அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் அந்த தௌஃபீக்கை செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.